இந்த மண்ணுக்கு மாபெரும் நல் செய்தியை சொல்ல வந்த பெரும் காப்பியங்களில் ஒன்று ராமாயணம். புதிய மறுமலர்ச்சி பெறுவதற்கு, சர்வ காரிய சக்தி நடைபெறுவதற்கு ஒவ்வொருவரும் வாசிக்க வேண்டிய ஒன்று sundarakandam. மனித ஒழுக்கத்தோடு வாழ்ந்தால் அவர் தெய்வ நிலையை அடையலாம் என்று சொல்ல வரக்கூடிய காப்பியம்தான் ராமகாதை. அனுமன் முதலில் சீதை இருக்கின்ற இடத்தை கண்டறிந்து ராமனிடத்திலே சொல்ல, பிறகு ராமன் வந்து சீதாமாவை மீட்டக்கூடிய அந்த இடைப்பட்ட நிகழ்வுகளை விளக்கிச் சொல்வதுதான் இந்த sundarakandam. அன்புக்கினியவர்களே, 10,000 பாட்டை சத்தாக தந்த கம்பனுக்கு இன்னும் இங்கு வித்தாகவில்லை என்று கவியரசு கண்ணதாசன் சொல்லுவார். அந்த கம்பனின் தூரிகை பற்றி மின்னி மிளிர்ந்த பல்வேறு செய்திகளை நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த மண்ணுக்கு மாபெரும் நல் செய்தியை சொல்ல வந்த பெரும் காப்பியங்களில் ஒன்று ராமாயணம். அது பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்த காண்டம், யுத்த காண்டம் என்று பல்வேறு காண்டங்களை உள்ளடக்கியது என்றாலும் கூட, நம்முடைய வாழ்க்கையில் எழுச்சியும் மலர்ச்சியும் பெறுவதற்கு, புதிய மறுமலர்ச்சி பெறுவதற்கு, சர்வ காரிய சக்தி நடைபெறுவதற்கு ஒவ்வொருவரும் வாசிக்க வேண்டிய ஒன்று sundarakandam. சுகம் தரும் சுந்தரகாண்டத்தை பற்றி கொஞ்சம் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த sundarakandam படிப்பதனால் முதலில் என்ன நன்மைகள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடுகிறது, சந்தான பாக்கியம் கிடைக்கிறது, முகத்தில் முதல்ல படித்தவர்களுக்கான ஒரு தேஜஸ் கிடைக்கிறது. இன்னும் சொல்ல போனால் மழை போல வரக்கூடிய துன்பம் கூட பனி போல ஓடி உருண்டு விழக்கூடிய சக்தி இந்த சுந்தரகாண்டத்திற்கு உண்டு. ராமாயணத்தினுடைய சிறப்பே இறைவனாக, நடையில் நின்றுயர் நாயகனாக, அழியா அழகனாக, அவதார புருஷனாக இருந்த ராமச்சந்திரமூர்த்தி அவதாரமாக இறைவன் மனிதனாக தோன்றி பல்வேறு துன்பங்களை அடைந்தாலும் பல்வேறு இன்னல்களை பெற்றாலும் கூட அறநெறி தவறாது மனித ஒழுக்கத்தோடு வாழ்ந்தால் அவர் தெய்வ நிலையை அடையலாம் என்று சொல்ல வரக்கூடிய காப்பியம்தான் ராமகாதை. அசோகவனத்தில் சிறையிருந்தாலே எங்கள் சீத்தாம்மா, அந்த சிறை மீட்க வந்த சீத்தாம்மாவினுடைய பெருமைகளை, சிறப்புகளை அனுமன் முதலில் சீதை இருக்கின்ற இடத்தை கண்டறிந்து ராமனிடத்திலே சொல்ல, பிறகு ராமன் வந்து சீதாமாவை மீட்டக்கூடிய அந்த இடைப்பட்ட நிகழ்வுகளை விளக்கிச் சொல்வதுதான் இந்த sundarakandam. sundarakandam படிப்பதற்கு முன்பு இந்த மண்ணுலகில் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும், அனுமனை நாம் தியானிக்க வேண்டும்.
108 மந்திரங்களால் வாயுபுத்திரர் அஞ்சனா மகிந்தன் அனுமனை நாம் ஒவ்வொரு நாளும் பூஜித்தோம் என்று சொன்னால் கண்கண்ட தெய்வமாக நித்திய பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடிய அனுமன் சர்வசக்தி படைத்தவர். துளசிதாசர் எழுதிய ராமாயணமும் நம்ம ஆத்தியாத்ம என்று மலையாளத்தில் எழுதப்பட்ட ராமாயணமும் கம்ப ராமாயணமும் கருப்பொருள் ஒன்றுதான். நாம் பொதுவாக சொல்லுவோம், ஆஞ்சநேயர் சன்னதிக்கு போனால் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்று சொல்லுவோம். இன்னும் சொல்ல போனால் ஸ்ரீராம ரமேதி ரமே ரமா. உங்களுக்கு தெரியும், இந்த சின்ன சின்ன மந்திரங்கள் இருக்கிறதே, ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்னால் என்ன புண்ணியமோ, ஸ்ரீராம ராம ரமேதி ரமே ரமா அப்படின்னு நம்ம சொல்றோமே, இது சொல்ல வரலையா? ஜெய ஜெயராம, ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம சொல்லுங்க. சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்குண ரொம்ப முக்கியம். சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்குண ஹனுமன் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு ஜெய் அப்படின்னு தான் தன்னுடைய பேச்சை பாலகிருஷ்ண சாஸ்திரிகள், சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர் போன்றவர்கள் தொடங்குவார்கள். ஏன்னா இதெல்லாம் சொன்னா ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு சொன்னக்கூடிய இணை. பக்தி ரொம்ப சுகமானது, ரொம்ப சுலபமானது. தேவர்களால் முனிவர்களால் முடியாததை கூட, யாகத்தால் முடியாததை கூட, வேத உபநிடங்களால் முடியாததை கூட உண்மையான பக்தியால் முடியும். ஆனால் பக்திக்கு என்னன்னா எல்முனை அளவு கூட ஆடம்பரம் இருக்கக்கூடாது, தான்கிற அகங்காரம் இருக்கக்கூடாது, எளிமை இருக்கணும். தன்னலம் துறந்து ஆணவம் கரைந்திருப்பதுதான் பக்தி. இறைவன் மனிதனாக தோன்றியதனுடைய சிறப்பு, அவன் பட்ட துன்பங்களை எப்படி அவன் வென்றெடுக்கிறான் என்கின்ற பெருமை, இந்த சங்கடங்களை வென்றிருக்கக்கூடிய ஆதி புருஷன் பராசக்தி மகாலட்சுமியினுடைய இணைப்பாகிய இந்த சீதாராமனுடைய பெருமையை சொல்வதுதான் பொறுமை, தன்னம்பிக்கை, துணிவை சொல்லிக் கொடுக்கிறது. கணையாளி கண்ட சீதையும் சூடாமணி பார்த்த ராமனுடைய பெருமையும் சொல்லக்கூடிய sundarakandam படிக்க படிக்க மனம் பக்குவம் வருகிறது. பிறர் பொருளுக்கு நாம் ஆசைப்பட மாட்டோம், தீராத வியாதிகள் தீர்கிறது. நாம் எல்லாம் வல்ல ராமச்சந்திரமூர்த்தி துணையோடு அனுமன் பாதத்தை பற்றினால் நாளெல்லாம் ஆனந்தம். sundarakandam ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் வாசிக்க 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 உள்ளத்திலும் முகத்திலும் பொலிவு அல்ல, இல்லத்திலும் புதுப்பொலிவு ஆனந்தம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.